ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிளகு கற்கண்டு வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாலில் கலந்து குடித்தா போதும். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை உங்கள் கண் சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, கண் பார்வையை ரெண்டு மடங்கு வந்து அதிகரிக்கவும் செய்யும். கண் சிவப்பாக மாறுறது, கண்ணில் நீர் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே வந்து சரி பண்ணக்கூடியதான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடிங்க. இது கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் மூளைக்கும் பார்த்திங்கன்னா குளிர்ச்சியை கொடுத்து ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது இந்த ரெமடி. இதை எப்படி ரெடி பண்ணணும், எப்போ எடுத்துக்கிடணும், எந்த அளவில் எடுத்துக்கிடணும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு எடுத்துக்கோங்க. கருப்பு மிளகு எடுத்துக்கோங்க. வெள்ளை மிளகும் இருக்குது. நாட்டு மருந்து கடைகளில் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கருப்பு மிளகை விடையும் வெள்ளை மிளகு கண் பார்வைக்கு ரொம்பவே வந்து நல்லதுங்க. இப்போ நம்ம வந்து கருப்பு மிளகு தான் எடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா கண் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. இதில் இருக்கிற விட்டமின்ஸ், நியூட்ரிஷன் இது பார்த்தீங்கன்னா நம்ம கண் பிரச்சனையை சரி பண்ணுறதோடு ஞாபக சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வையை வந்து நல்ல கூர்மையாக்க மாற்றுறதுக்கு இந்த மிளகை வந்து நீங்கள் நல்லாவே பயன்படுத்தலாம். அடுத்தது கற்கண்டு எடுத்துக்கோங்க. கற்கண்டும் பார்த்திங்கன்னா நமக்கு குளிர்ச்சியை தருவதோட நம்மளுடைய கண் பார்வை பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணும். ரத்த பலகீனம் ஆ அதாவது ரத்த பலகீனம் அப்படின்னா அனுமியா பிரச்சனை, அதையும் வந்து சரி பண்ணக்கூடியது தான் இந்த கற்கண்டுங்க. அடுத்தது வந்து நெய் எடுத்துக்கோங்க. சுத்தமான பசு நெய் எடுத்துக்கோங்க. இந்த மிளகுல இருக்கிற விட்டமின் ஏ, விட்டமின் சி இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கண் பார்வை திறனை வந்து அதிகப்படுத்துவதோட கண்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிடுங்க. இதில் இருக்கிற பீட்டா கரோட்டின், அப்புறம் வந்து ஜெனிலியம், விட்டமின் இ, இது எல்லாமே கண் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யுங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மிளகு எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க நைஸாக. அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மிளகு பொடிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு எடுத்துக்கோங்க. சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் கூட நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுக்காமல் ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிடலாங்க. கற்கண்டு பொடியை மட்டும் வந்து குறைச்சிக்கோங்க. இந்த இதை வந்து நீங்கள் பசு நெய்யில், சுத்தமான பசு நெய்யில் வந்து பயன்படுத்தணும். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து கற்கண்டு எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி மிளகோட சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அதை சாப்பிட்லாங்க. அப்போ நல்ல பசு நெய் அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு, சீக்கிரமாக ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ இந்த ரெமடி வந்து கண் சம்பந்தமான பிரச்சனைகள் மட்டும் கிடையாதுங்க, மூளைக்கும் நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். மூளையை நல்லா சுறுசுறுப்பாக்கும், ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும். நம்ம உடலில் உள்ள பல நோய்களை வந்து சரி பண்ணக்கூடியதான் இந்த ரெமடிங்க. கண் சிவப்பாக மாறுறது, கண்ணிலிருந்து நீர் வடிகிறது, கண்களில் எரிச்சல் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இந்த ரெமடி வந்து ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. நல்ல நிவாரணத்தை கொடுக்குங்க.
கற்கண்டு பார்த்தீங்கன்னா கண்களுக்கு தேவையான குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. இப்போ நமக்கு ரெமடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை காற்று போகாத ஒரு டப்பாவில் வந்து அடைச்சி வச்சுக்கோங்க. மிளகு பொடியவும் கற்கண்டு பொடியவும் காற்று காற்று இல்லாத ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடலாம். ஃப்ரிட்ஜே இல்லைன்னா கூட, ஃப்ரிட்ஜில் வைக்கலன்னா கூட ஒரு வாரத்துக்கு வந்து கெட்டே போகாதுங்க இந்த ரெமடி. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கலாங்க. ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்துருக்கிற எடுத்து வச்சிருக்கிற ரெமடியை ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து கலந்துக்கோங்க. ஈவினிங் டைமில் வந்து டீ குடிக்கும்போது கூட வந்து டீக்கு பதிலாக பாலில் இந்த ரெமடியை கலந்து குடிக்கலாங்க. உங்களுக்கு எந்த நேரத்தில் குடிக்க வசதியோ அப்போ குடிங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஒரு வாரம் தொடர்ந்து குடித்தோம் அப்படின்னா இது அருமையான பாட்டி வைத்தியங்க. இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கண்ணாடி போடணுன்ற அவசியமே இருக்காது. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணில் பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா எனி டைம் வந்து செல்லு பார்க்குறது, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் முன்னாடி இருக்கிறது, டிவி பார்க்குறது, இந்த மாதிரி பிரச்சனையினால கண் சம்மந்தமான பிரச்சனையினால நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அதெல்லாம் போக்குறதுக்கு நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு எடுத்துக்கோங்க. சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் மட்டுமே வந்து கற்கண்டை குறைச்சிக்கோங்க. அதோடு சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யில் அதை கலக்கி ஒரு டம்ளர் பால் நல்லா பசும்பாலாக எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அதில் கலந்து வந்து நீங்கள் அதை குடிக்கலாங்க. குடிச்சிங்க அப்படின்னா கண் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. கண் எரிச்சல், கண் அரிப்பு, கண்களில் வந்து கொப்புளம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே, அதாவது கண் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் குணமாக்கி கொடுக்கும். யாரெல்லாம் இப்போ தான் கண்ணாடி போட தொடங்கியிருக்கீங்களோ அவங்க கூட இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். உடனே வந்து நீங்கள் இது குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே வந்து நல்லாவே ரிசல்ட் தெரியும். கண்ணில் நீர் வடிகிறது, கண் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அந்த கண் பார்வையில் குறைபாடு, இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடியது தான் இந்த கற்கண்டும் மிளகுங்க. இது வந்து ரொம்பவே அருமை. கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.